தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரி அண்ணன் ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நமச்சி ஃபீல் பண்ணி அழுதுட்டு, ஆமாப்பா நான் யாரோ தான், நான் உனக்கு யாரோ தானே, நான் வந்து உங்ககிட்ட தெரியாம பேசினது என்னுடைய தப்பு தான்ப்பா, என்னுடைய தப்பு தான் சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. உடனே சரஸ்வதி வந்து, அண்ணன் அவர் ஏதோ கோவத்துல சொல்லிட்டாரு, இதை நீங்க பெருசா எடுத்துக்காதீங்கன்றாங்க. நான் யாரோ தான்மா, நான் யாரு என்ன சொன்னாலும் அதை நான் பெருசா எடுத்துக்க கூடாது, என்ன பண்றது, நான் ஒரு அனாதையா போயிட்டேனே, ஒரு ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கெல்லாம் உங்க காலில் வந்து விழுறதுனால தானே எனக்கு இப்படி ஒரு நிலைமைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே தமிழ் கிட்ட வந்து சரஸ்வதி கோவப்படுறாங்க. என்னாச்சு தமிழ் உங்களுக்கு, எதுக்காக நீங்க இப்படி நடந்துக்கிறீங்க, ஒரு பக்கம் கார்த்தியை திட்டுறீங்க, ஒரு பக்கம் இப்படி நடந்துக்கிறீங்க, உங்களுக்கு என்னதான் ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. சரஸ்வதி, இதுல நீ இன்டர்ஃபியர் ஆகாம இருக்கிறது தான் உனக்கு நல்லது, உன் வேலை என்னவோ உன் வேலையை பாருன்னு சொல்லிட்டு சரஸ்வதியும் திட்டுறாங்க. இதனால சரஸ்வதி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கோதை வந்து என்னாச்சுன்றாங்க. ஏன்னா நான் ராகினி மேல பாசம் வச்சு பாருங்க, அது ஒண்ணுதான் தப்பா இருக்கு, ஏன்னா அர்ஜுன் எல்லா தப்பும் பண்றான், சரஸ்வதி இந்த அளவுக்கு கஷ்டப்படுறதுக்கு காரணமும் அவன் தான் தெரிஞ்சோம், நான் உதவி பண்ணேன், அதுக்கு காரணம் என்ன, ஏன்னா அவன் மேல வச்சுட்டு இருக்க அன்பு பாசம், அதை போயிட்டு இப்படி எல்லாம் இவங்க பேசுறாங்க, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க நம்ம தமிழ். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.